வணக்கம் நேயர்களே, sri kuberun tv நேயருக்கு லட்சுமி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது vara rasi palan பதிமூணாம் தேதியிலேருந்து பத்தொம்போதாம் தேதி வரை எப்படி இருக்க போகுது. மிதுன ராசி. ஸோ மிதுன ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அது பன்னிரெண்டில் இருக்கிறனால நிறைய ஒரு செலவுகள், அதாவது வீடு புலன்கள், நிலப்புலன்கள் சார்ந்த விஷயங்கள், தாயார் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாரும் வந்து ஒரு சின்ன சின்ன வந்து ஒரு செலவு வருவதற்கான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்குது. ஸோ மிதுன ராசிக்காரர்கள் வந்து கொஞ்சம் செலவு இருந்தாலும் எல்லாமே ஆக்கப்பூர்வமான செலவுகள் தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களது ராசியிலே சூரியன் இருக்குது. மூன்றாம் அதிபதி வந்து ராசியிலே இருக்கும்பொழுது தேவையில்லாத சந்தேகங்கள் வரும். ஸோ தேவையில்லாத சந்தேகங்கள்லாம் வந்து நம்ம மைண்டுக்கு வரதுனால கொஞ்சம் உஷாராக இருந்துக்கணும். புதிய கான்ட்ராக்ட் ஒப்பந்தங்களுக்காக நிறைய மெனக்கெடுவீங்க. சந்தேகங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் கொஞ்சம் தள்ளி வைங்க. ஸோ மெய்ப்பொருள் காண்பது அறிவுங்கிறத உஷாராக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இரண்டாம் அதிபதிக்கு வந்து குருவின் பார்வை இருக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் இடத்துலேருந்து குருவின் பார்வை இருக்கணும். தொழில் சார்ந்த விஷயங்கள் ஒரு பெரிய வளர்ச்சி, பெரிய பணம் வருவதற்கான வாய்ப்பு, பெருத்த லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. ஸோ நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல பணம் ரோலிங் ரொட்டேஷன் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ எல்லாமே சிறப்பு தான். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து மூன்றாம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது காமம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களது வீட்டில் இருக்கவங்க மேலே வந்து சந்தேகப்படாமல் இருக்கிறதும் ரொம்ப முக்கியம். மற்றபடி வந்து தாயாருக்கு நடுவில் வந்து தாயாருக்கும் உங்களுக்கும் வந்து சின்ன சின்ன ஒரு கருத்து பேதங்கள் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஏன்னா நான்காம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா புதனாகவே வந்து அது பன்னிரெண்டில் இருக்கிறதும், அது மூன்றாம் அதிபதி வந்து ராசியில் இருக்கும்போது அம்மா மேலே வந்து கொஞ்சம் ஏதோ ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. வீடு விற்றுலாமா, வண்டி விற்றுலாமா அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஐந்தாம் அதிபதி, ஸோ ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன், ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினொன்றில் இருக்குது. அதுவும் ராகுடைய இருக்கிறதுனால பெரிய வளர்ச்சிகள் இருக்கும். க கலைஞர்களுக்கு வந்து ஒரு பெரிய வாய்ப்பு, பெரிய வெற்றி எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. என்ன ஸோ இது வந்து ஒரு நல்ல விஷயந்தான். பெரிய வளர்ச்சி ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாவே இருக்குது. ஏன்னா வந்து அது சுக்கிரன் ராகு அப்படிங்கிற விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா காதல் காதல் சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக அமையும். ஏன்னா ஐந்தாம் அதிபதி காதல் காதல் சார்ந்த விஷயங்கள் பெரிய லாபங்கள் கொடுக்கும், நல்ல ஒரு வெற்றியை கொடுப்பதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கலைஞர்களுக்கு வந்து இதுவரை இருந்த இதை விட ஒரு பன்மடங்கு ஒரு ஏற்றத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. குழந்தைகள் வந்து ஒரு நல்ல ஒரு லாபத்தோட ஒரு வெளியூர் பிரயாணங்களால் நல்ல லாபங்கள் குழந்தைகளுக்கு கிடைக்கும். ஸோ உங்கள் குழந்தைகளுடைய வளர்ச்சியை பார்த்து நீங்களும் சந்தோஷப்படுவீங்க. இது ஒரு பெரிய ப்ளஸ் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஆறாம் அதிபதி. ஸோ ஆறாம் அதிபதி என்ன செவ்வாய். ஆறாம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து பத்தில் இருக்கும்போது அது குரு செவ்வாய் அப்படின்போது தொழில் சார்ந்த விஷயங்களை நீங்கள் கேட்ட லோன்ஸ் வரும். ஸோ லோன்னால் வந்து நல்ல ஒரு நிறைய விஷயங்களை சாதிப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயந்தான். ஐந்தில் வந்து கேது இருக்கிறனால கொஞ்சம் பசங்க பேசும்போது கொஞ்சம் வெடுக்கு வெடுக்குன்னு பேசுகிற மாதிரி இருக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டா போதுங்க.
மற்றபடி வந்து ஏழாம் அதிபதியான குரு. ஸோ ஏழாம் அதிபதியான குரு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் பத்தாம் வீட்டில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயம், நல்ல ஏற்றமான விஷயங்கள், நல்ல லாபமான விஷயங்களாக மாறுவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ அது ரொம்ப நல்லாயிருக்கும். கணவன் மனைவி உறவுலையும் ரொம்ப நல்ல ஒரு வளர்ச்சி, ரொம்ப சந்தோஷம், குதூகலங்கள்லாம் கண்டிப்பாக இருக்குங்க. என்னென்னா ஆறாம் அதிபதி வந்து கூட வந்து ஏழாம் அதிபதி இருக்கும்போது கொஞ்சம் தேவையில்லாத சந்தேகங்கள், தேவையில்லாத விஷயத்தை வந்து ஒய்ஃப் கிட்ட சச்சரவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள், அதை மட்டும் கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ வேலை செய்பவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வளர்ச்சி கிடைக்கும். ஸோ நல்ல வளர்ச்சி, நல்ல லாபங்கள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ எட்டாம் அதிபதி ஸோ எட்டாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதில் இருக்கும்போது அப்பாவுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருக்கும். நிறைய விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏதோ ஒரு ஸ்டாகண்ட்டாக வந்து டிலே ஆகிற மாதிரி விஷயம் இருக்கும். நம்ம நினச்சது வந்து வேகமாக நடக்க மாட்டேங்குது. வெளிநாட்டில் இருக்கவங்களும் கொஞ்சம் சோர்வுகள் அடைவார்கள். இதே உங்கள் ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருக்கிறதா இருந்தால் எல்லாமே வெற்றிகரமாக நடப்பதற்கான வாய்ப்பு. எட்டாம் அதிபதி ஒன்பதில் இருக்கும்போது அப்பாவுக்கு உங்களுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் ஆகும் அப்போ வரும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் பார்த்து நடத்துக்கிறது. தொழில் தொழில் ரீதியான விஷயங்கள்லாம் நல்ல லாபங்கள் இருக்கும். பதினொன்றாம் அதிபதி ஆறாம் அதிபதியான செவ்வாயோட குரு இருக்கிறது வந்து நல்ல லாபத்தையும் நல்ல வெற்றியும் கொடுப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பதினொன்றில் வந்து சுக்கிரன் ராகு நல்ல லாபத்தை கொடுக்கும். குதூகலம், சந்தோஷம், நண்பர்களோட உல்லாசமாக போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாவே இருக்குது. இப்போ நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் வந்து கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துங்க. நண்பர்கள் வந்து சுக்கிரன் ராகுன்னும் போது ஏதாச்சும் நம்ம ஜாலியாக போயிருக்கிறோன்னும் போது கொஞ்சம் அடித்தடிகளோ கொஞ்சம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது. இந்த வாரம் மட்டுமல்ல வருகின்ற எல்லா வாரமும் சிறப்பாக அமைய இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.